ஆமா.
பொன்னாம்பல சாமிதான் ஒல்லுகளை எல்லாம் கட்டுமரம் போட்டு விசாரணை நடத்தி கொண்டிருக்கேன்.
ஆமா.
செம்பலிங்க பண்டாரம் தான் உட்கார எந்திருக்கிற பார்த்துவிட்டு கேட்டார் பொன்னர். கூட்டத்தார் அனைவருமா அமைதியாய் இருக்க நீ ஒருவன் மட்டும் தடுமாறிக் கொண்டிருக்க காரணம் என்ன என்று சொல்லி கேட்க, நந்தாபுரம் போய் பூமலர் எடுத்து செல்லாண்டியம்மனுக்கு பூசை பண்ண வேணும், தங்காளுக்கு பூமலர் கொண்டு வர வேணும் சாமி என்றார்.
ஆமா. ஆ.
உள்ளுலக்கி விசாரணைக்காக நீ போகாம இருக்க வேண்டாம், இப்பவே புறப்படு.
ஆமா.
நந்தாவனம் சென்று பூமலர் எடுத்து செல்லாண்டியம்மனுக்கு பூசையை முடித்து தங்காளுக்கு பூமலர் கொண்டு வந்து சேர்த்து வப்பா செம்பலிங்கம், போய் வாரும்.
ஆ. சரி சாமி அப்படியே சொல்ல முடியும். செம்பிளிங்க பண்டாரு அந்த பூக்கூடை அதோட வெட்டி அந்த புண்ணியாரே.
ஆமா, வந்து வாழ்க்கையிலே அன்னமாருடைய காடுகளை அத்தனையும் அடிமானமாக இருக்கிறது.
ஆமா.
அந்த நேரத்திலே பார்த்தான் இந்த மாமானக்கந்தோரத்திலே நிற்கும் மண்வான வீசுன்னு நிற்கி பூமானக்கந்தோடத்திலே பூழுதி வார.
ஆ. ஆமா. ஆஹா. வீசிலங்கே.
செல்லாண்டி அம்மனுக்கு பூசை கொண்டு போய் பூசைக்கு பூ மலர் வேண்டுமே, பூவை வச்சு பூசை பண்ணக்கூடிய இடத்துல ஒரு தலையை வச்சாவது பூசை பண்ணலாம் என்று சொல்லித்தான் பார்க்கையிலே வில்வ மரம்.
ஆமா. ஆமா. ஆ.
இந்த வில்வத்தலையாவது கொண்டு போய் அந்த செல்லாண்டி தலையில் வைத்து தலைமேல வைத்து பூசை பண்ணிடலாம்னு வந்து பார்க்க வில்வ மரத்தடியில் தான் பன்றி படுத்திருக்கிறது.
ஆமா. ஆ. ஆமா.
ஆனா பன்றி என்று செம்பலிங்கத்துக்கு தெரியாது.
தெரியாது.
இவ்வளவு பெரிய பாறை இருந்தது இவ்வளவு நாளா பார்க்காம விட்டுட்டும் பார்த்தாயா.
ஆமா.
பன்றி என்று அறியாமல் பாறை என்று எண்ணித்தானே பண்ணின் மேலே ஏறி கொடுங்கோல போட்டு 48 புடிதலையான உருவி பூக்குடையில போட்டான்.
ஆஹா. ஆமா. ஆமா.
ஒரு புடிக்குத்தான் ஒரு தலை வந்து பன்னியினுடைய சிரசன் மேலே விழுந்தது.
ஆ.
இவர் பன்னி மேலே நடந்து கொண்டு இருக்கே பன்றிக்கு சோக்கை தெரிந்து விட்டது.
ஆமா. ஆ.
யாரா நீ?
யாரா இருந்தாலும்
யாரா இருந்தா ஜெய் என் மேலே ஏறியதுமல்லாமல் என்னைவே பேசிக் கொண்டிருக்கிறாய், யார் நீ?
ஆமா. யாரா இருந்தாலும் நேருக்கு நேர் கிட்டு வாருங்க. மரபு என்று யாரும் பேச வேண்டாம்.
ஆம்
நேருக்கு நேர் வா.
அப்படின்னு சொல்லும் போது
ஆமா.
அப்பத்தானே படுத்திருந்த பன்றியானது நீலவலிக்கண்கள் ரெண்டு நெருப்பு போலாகி உடம்ப சில தண்டவாள முறுக்கி திடீர்னு மேலே எந்திரிச்சது.
ஏ. ஆமா. ஏ. ஆமா.
செம்பலிங்க போய் பொத்தர் கீழே விழுந்தா.
ஆ.
கீழே விழுந்து என்ன பண்ணுன?
ஏய், யாரு நீ?
ஏய் நீ யார்?
ஏய், நான் தான் பொன்னிவள நாட்டை பொன்னசங்கரன் அரண்மனைக்கு செம்பலிங்க பண்டாரம்.
ஓ, நீதான் பண்டாரமோ?
ஆமா.
ஆஹா, நான் தானே மேற்கே மேலாடு மேலாட்டை சேர்ந்த வீரப்போரார் வீரங்காபத்திலே வாழ்ந்து வந்த தன்னன் தனியன் தனிக்காட்டு கொம்பராஜா.
நீ யார்? ஓ, நீயா பண்ணி?
டேய் கொம்பராஜா.
கொம்பராஜாவா? நீ இங்க எதுக்கு வந்த?
வாடிக்கு பக்கம் வந்து வழிய போர் தொடுத்திருக்கிறேன், எல்லைக்கு பக்கம் வந்து எது போற காத்திருக்கின்றேன். 3 நாள் 6 பொழுதுக்குள்ளே உங்க அண்ணன்மார்கள் என் மேல் சண்டைக்கு வர வேணும். இல்லாவிட்டால் நேருக்கு நேராக நானே வந்து ஒன்னமாறு இருவரையும் குத்திக் கொள்ளக்கூடிய நடமாலை போட்டுக் கொண்டோம் தங்காலை சிறையெடுத்து போவேன் மேநாட்டுக்கு.
அப்பா கொம்ப கொம்ப, உயிர் மேல ஆசை இருந்தால் உங்க நாட்டுக்கு ஓடி போயிரு.
சரி. ஓஹோ.
எங்க சாமி கண்ணில் கண்டு விட்டாங்க வையுடைய கத்தி எடுத்தால் கண்ணு துண்டம் பண்ணி போடுவாங்க.
அடே செம்பலிங்க, எனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா எங்க ஊருக்கு போறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இனி நீ உயிரோட உங்களுடைய அரண்மனைக்கு போவையான்னு கொஞ்சம் யோசிச்சுப்பார். எட்டி தட்டினால் சிங்க பல்லிலே 7 மணி உயரம் போய் கீழே வந்து விழுந்து விடுவாய். என்னிடத்தில் நீ மோதிக்கொண்டிருக்கிறாயா?
ஐயா கொம்பராஜா, கோவப்படாது கோவப்படாத.
நடிகையா
நீங்க அப்ப தனித்தாவம் இருக்குது, தனித்தாவம் கூட பேசி அதுக்காக தண்ணி குடிச்சுக்க.
எதுக்கு கேன் தண்ணி இருக்குது
இந்த தென்னை மரம் இருக்கு, கோல தென்னை மரம், அதுலயே ரெண்டு எண்ணெய் போட்டு குடிச்சிட்டு வாங்க.
அப்படின்னு சொல்லும்போது சங்குவலை கொம்பன் அதட்டு நீலவலை கண்கள் நெருப்பு போலாகி உடம்பு சிறுத்து தண்டவாள முறைக்கு நிற்பதை பார்த்து செம்மலிங்க பண்டாரம் பயந்துதான நடுங்கி, ஐயோ தெய்வமே, எனக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாது சாமி, என்னமோ நான் ஒரு தொழிலாளி தண்டாமரம் பூவலருக்கு வந்தவன், எனக்கு இதை பத்தி தெரியாது, என்னை விட்டு நான் உயிரோடு ஊடுவோர்னு சொன்னான்.
ஆமா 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 ஆஹா
தாய் வாயில ஓட்டு மிரட்ட தண்ணி தாவமா இருக்குது, ஒரு ரூபா தண்ணி குடிச்சா நான் உயிர் உழைப்பேன், இந்த இளநிக்காய் குழம்பைவாது ஓட்டு நாக்க நினைச்சிட்டு வாரம்னு சொல்லி தென்னை மரத்துல ஏறிட்டா.
ஆமா ஆமா.
ஏறி
தென்னை மரத்துல ஏறி குருத்துல போய் கொடுத்தார். கொம்பா, உயிர் மேல ஆசை இருந்தால் உங்களால் ஓடி போயிரு, இல்லாட்டி நானே உன்னை கொண்டு போடுவேன்.
ஆமா என்று சொல்லும் போது, டேய் தென்னை மரத்துல மேல ஏறி உட்கார்ந்துட்டேன்னு சொல்லி ஆணவம் பேச வேண்டாம்.
ஆமா ஆஹா
1000 வல்ல காட்டை பூரா வளைத்திருக்கிறேன் நான். இந்த ஒத்த தென்னை மரம் எனக்கு ஒரு சர்வ சாதாரணம். கீழே இறங்கி வா.
நான் கீழே இறங்க மாட்டேன், இறங்க மாட்டேன்.
ஏ
நான் இறங்க மாட்டேன். தென்னை மரத்தை குருத்துல உட்காந்துக்கிறேன். ஆமா,
ஏய் கீழே வாரையா இல்ல கீழே வர வைக்கிட்டா அப்படின்னு சொல்லும் போது பன்றிக்குத்தான கோபம் வந்து ஓங்கித்தான் அளவா சிங்கப்பல்லால தென்னை மரத்தை ஓங்கி ஒரு தட்டு தட்டுது.
நீ ஓடி போயிருக்கு நாட்டுக்கு. ஏ போ பண்ணி ஆமா
தென்னை மரம் சடச்சட வேரோட சாயுது.
ஆமா.
அப்பத்தான் செம்பலிங்க பண்டார திப்புனு கீழே
செம்பலிங்க
என்ன பண்ற?
இறங்கி விழுந்து.
திப்புனு விழுந்த, திப்புனு விழுந்து, கொம்பராஜா, ஐயோ ஐயோ கொம்பராஜா, ஐயோ நானும் ஒண்ணும் சொல்லலீங்க.
ஆமா. ஏய் என்னடா சொன்ன? முட்டுச்சல்ல வச்ச கால்ல என்னடா சொன்ன?
ஐயோ கொம்பா கொம்பா, ஐயோ மண்ணா வாரிக்க.
தென்னை மரத்துல மேல ஏறிட்டேன்னு சொல்லி ஆணவத்தால் பேசுறாய்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க சாமி. காய்ச்சல் வெளியே ஒரு போட்டாரு. காய்ச்சல் வலி, காய்ச்சல்.
காய்ச்சலா?
ஆமாங்க, அந்த கோபத்துல வழி போட்டேன்.
டேய்
சரி மண்ணை வாரிக்கு, மண்ணை வாரிக்கு.
மண்ண
ஐயோ மன்னிச்சுக்குங்க, மன்னிச்சுங்க.
டேய் ஏகமா இப்பவே கழிஞ்சதும் இல்லாம உளறிக்கிட்டு கிடக்கிற.
ஆமா மன்னிச்சுக்குங்க.
ஆனால் அண்ணமாருக்குத்தானே பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கருக்கு எதிரியாக வந்திருக்கிறது நான் தான் சங்குவல்லை கொம்பன் என்பது தெரியாது.
தெரியாது.
உள்ளுலக்கியை கட்டுமரம் போட்டு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமா
உடனே போய் நீ தூது சொல் போய் அவங்களிடத்திலே.
சாமி, என்ன ஆகாது சாமி, என்னை விட்டு அவ நான் போயிரும் முடியல.
ஏன் உன்னை விட்டா எங்க போவ?
ஆமாங்க. ஐயோ என்ன ஆகசாமி ஆமா
என்று சொல்லும் போது வாய் வறண்டு கை வறண்டு நாவு உளுந்து போனது, என்னால முடியாதேன்னு கையை விரிச்சான்.
ஆமா
அப்பத்தான் சங்குமலை கொம்பன் முதுகுலை வாசகத்தை எழுதி பொன்னிவளாட்டு பொன்னர் சங்கருக்கு அறிக்கை என்னவென்றால், வாடிக்கு பக்கம் வந்து வழிய போறது கொடுத்திருக்கிறேன், எல்லைக்கு பக்கம் வந்து எதிர்போரை காத்திருக்கின்றேன்.
ஆஹா ஆமா
உங்களுடைய ஆயிரம் விளக்கார் எக்கரவலம் சேனை அளித்தது சங்குமலை கொம்பன் சாச்சாண்டா மிருகம். 3 நாள் 6 பொழுதுக்குள்ளே என் மேல் சண்டைக்கு வரவேணும், இல்லாவிட்டால் நேருக்கு நேராக வந்து உங்கள் இருவரையும் குத்திக் கொள்ள புடுங்கி நடமாலை ஓட்டுக்கொண்டு தங்காலை சிறையெடுத்து போவேன் மேநாட்டுக்கு.
ஆமா
மூன்று முகத்திலே மீச வச்ச ஆம்பளைகள் ஒரு வாழ் வீரராய் இருந்தால் வாருங்கள் என் மேல் சண்டைக்கு, இல்லாவிட்டால் நானே வருகின்றேன் அரமனைக்கு இன்று வாசகத்தை எழுதி குடுமையை பகிர்ந்து தேங்காயை செக்க வச்சு அனுப்பி வைத்தது செம்பலிங்க பண்டாரத்தை.
இருந்தால் ஆ ஆமா ஆமா
அப்ப செம்பலிங்க பண்டாரா அவரியா கை சோர்ந்து கை சோர்ந்து மை சோர்ந்து மை சோர்ந்து
ஆமா மெய் சோர்ந்து மெய் சோர்ந்து
கணத்தனெல்லாம் கணத்தை பேலந்து பேலந்து
மெய் சோர்ந்து மெய் சோர்ந்து மெய் சோர்ந்து
அடடா மை சோர்ந்து மை சோர்ந்தோம் நடக்க முடியாமல் நட்டினி கண்ணாடி இல்லை தத்தாடி தடுமாறி பொத்து.
ஆமா இருந்தாயே.
அதையை பார்த்து பொன்னர் தான் ஓடி வந்து செம்பலிங்கம் நந்தாவனம் போனவனுக்கு என்னாச்சோ தெரியவில்லை, அவருக்கு தண்ணி கூடுங்க அம்மா தகையாத்தி கேப்பம் மோரி கூடுங்கள் அம்மா மோடையாத்தி.
ஆமா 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 கேப்பம் முன்னே.
தண்ணி கொடுத்து தகையாத்தும் போது நாவோ சுழண்டு வரவில்லை, நல்ல வார்த்தை பேசவில்லை.
ஆமா
முதுவை கைச்சாட காட்டுகிறார்.
ஆமா
முதுவிலே இருந்த வாசகத்தை படித்து பார்த்தார். எங்கள் பொறுமைக்கதியான ஒண்ணாமலசாமி, அடடா, ஒரு அந்நிய நாட்டின் அரசன் படையெடுத்து வந்திருந்தால் கூட கவலை இல்லையே, நரவலையை தின்று நரவலை சுமக்கக்கூடிய பன்றி எதிரியாக வந்துவிட்டதா?
ஆமா ஆமா
இந்த செய்தியை நம்ம தம்பி சங்கர் அதுல கேட்டா வீரட்டு வாழத்து தொடுப்பானே போர்க்களத்தை, இனி என்னாகமோ ஏதாகமோ தெரியலையே இன்னு மனம் சோர்ந்துதானே சிம்மாசனத்தை அமர்ந்திருந்தார்.
ஆமா ஆஹா ஆமா ஆமா
அண்ணனை காண்பதற்காக அருமத்தம்பி அண்ணனிடத்துக்கு வந்தார்.
ஆமா
அண்ணனிடத்துக்கு வந்து அண்ணனை பார்த்து கேட்கின்றார், தம்பி
அண்ணா ஏனோ சோந்த முகத்தோட கொஞ்சம் என்னங்கண்ணா காரணம்
தம்பி சங்கர், நடக்கக்கூடாத காரியம் நடந்து விட்டதப்பா.
என்னங்கண்ணா அப்படி நடந்து விட்டது?
நம்மளுடைய காடுகரையை அழைத்தது ஒல்லுலக்கைதான் என்று கட்டுமரம் போட்டிருந்தோம்.
ஆமா அண்ணா
ஒல்லும் இல்லை உலக்கையும் இல்லை. வீரப்பூர் நாட்டிலே வாழ்ந்து வந்த தன்னந்தனியன் காட்டு கொம்பன் ஒரு பன்றிதான் நம்மளுக்கு எதிரியாக வந்து வயல் காட்ட போறாமல் அழைத்திருக்கிறதப்பா.
என்னங்கண்ணா சொல்றீங்க அண்ணா?
உண்மைதான்.
ஆ,
அப்படி என்றால் இப்பவே பன்னியை குத்த வேணும், பங்கையால ஓட வேணும், பொம்பளை குத்தினா கூரையில ஓட வேணும் அண்ணா.
அப்படி என்றுதானே அப்பா தம்பி பன்றி ஒன்றுதான் வந்திருக்குதுன்னு சொல்லி நாம எண்ணினால் ஏமாந்து விடுவோம்.
ஆ. அண்ணா ஆ.
பன்னிக்கு பின்னால் படைகள் இருந்தாலும் இருந்து விடுமே என்று சொன்னார்.
ஆஹா.
பன்றி என்று சொன்ன உடனே குறிகார விளமுகத்து சங்கருக்கு கண்ணை செவக்கிற கடுங்கோமாகுதா கமீச துடிக்குதா வெங்கோமோ.
ஆ. ஆமா. ஆகுரே.
நாமத்தை சோழ அந்த பன்னியத்தை சோழ அண்ணா ஒரே குத்திர பன்றியை கொண்டு விட்டு வருகின்றேன், ஆணையிடுங்கள் என்று சொன்னார்.
அண்ணா. ஆமா. ஆஹா.
வாண்டாமப்பா தம்பி, தங்கால் சொல் நம்மளுக்கு தலைமையை தங்காவர இடத்திலே சொல்லிவிட்டு போகலாம்.
அண்ணா. ஆமா.
புறப்படப்பட்டூர் கோட்டை என்ன அண்ணானும் தம்பியும் பட்டூர் கோட்டை தேடி பாடை தாளை வந்தார்.
ஆமா. ஆஹா. வந்தாங்க.
வந்த அண்ணமார்கள் சடச்சடன்னு பட்டூர் கோட்டைக்குள்ளே வந்தார்.
ஆமா.
தங்காவரவை ஓடி வந்து வாங்கல் அண்ணா என்று சொல்லி அழைக்க பொன்னரும் பொன்னால் குறிஞ்சியும் சங்கர தங்கத்தால் குறிஞ்சியிலே அமர்ந்தார்.
ஆமா. ஆ.
தாகம் தீர்க்க தண்ணி நான் கொண்டு வந்து கொடுக்க வாண்டாமம்மா தங்காயி, நாங்கள் தண்ணி குடிச்சு தகையாய் உன்னிடத்தில் வார்த்தை பேசிக் கொண்டிருக்க வரவில்லை.
ஆ. ஆமா.
நம்மளுடைய ஆயிரம் வல்லக்கார் எக்கரவலம் சேனையும் அழைத்தது ஒரு பன்றி வந்து அழைத்திருக்கிறது.
ஆமா.
இப்பவே ஆணையிடும் அந்த பன்றியை கொன்று விட்டு வருகின்றோம்.
ஆமா.
அண்ணா அது உங்களுக்கு பண்றே வேற ஏதும்
ஆம்
அங்கவே
அது வேலைக்காரன் ஒரு பாரம்மா அதாவது ரேச பாரம்மா அதாவது ரேச.
தங்கமே, அது எத்தா சோட்டு பண்ணி
அண்ணா
நான் எகத்து சண்டை ஓய்வாரே, எகத்து சண்டை ஓய்வாரே.
அண்ணா ஒரு கொம்ப வேற ஏதும்
தங்காயி,
வீரவாக்காரன் ஒரு கொல்லைமா அதாவது ரேச கொல்லைமா அதாவது ரேச.
இந்த கொம்பர குத்தாமல்
தங்கமே.
நான் இந்த குமர சங்கு வாழ்வாதில்லை, குமர சங்கு வாழ்வாதில்லை.
அண்ணா எனக்கு ஒத்தாவே அகண்டா
தங்காயி,
வீரவாக்காரன் உங்களுக்கு உடனே வாழைக்கும் மானா உடனே வாழைக்கும் மானா.
அம்மை தங்காய்,
ஆ.
அண்ணா
நம்மளுடைய ஆயிரம் வல்லக்காடு எக்கரவல்லம் சேனையை அழைத்துத்தான் கடற்சேதம் செய்து வைத்திருக்கிறது பன்றியானது.
ஆமா.
இந்த நேரத்திலே நாவல் போய் அந்த பன்றியை சங்காரம் செய்யாவிட்டால் பொன்னி வளநாட்டு பொன்னர் சங்கர் பன்றிக்கு பயந்துட்டார் என்ற பாளையத்தார் பேசிவிடுவார், கொம்பனுக்கு பயந்து விட்டார் என்ற கூட்டத்தார் பேசிவிடுவார்.
ஆ. ஆமா.
தங்காய் பிடைகுடம்மா, உடனே போய் பன்றியை கொண்டு விட்டு
ஆமா.
அண்ணா வேளாக்காட்டுக்கு பன்றி மட்டும் வந்திருக்காதுங்களா?
வருகின்றேன்.
ஆ.
ஆம்
அதுக்கு பின்னாடி ஏதாவது படைகளானது இருக்கும்.
ஆம்.
பன்னியை குத்துவதெல்லாம் பாறை வேலை அடிக்க வேணும், கொம்பனை குத்துவதென்றால் கூரைய வேளானது அடிக்க வேணும்.
ஆமா. அழிக்க வேண்டும்.
படையா படையாட்டை பாளையங்கள் கூட்டமிட்டு பன்னிமே சண்டைக்கு போனால் மட்டுமே பன்னியை ஜெயித்து விடலாம் அண்ணா.
ஆமா. ஆஹா.
அம்மணி தங்காய்,
ஆ.
அண்ணா
கத்தியை கையிலெடுத்தால் கனத்தவடை பின்தாங்கும், ஈட்டியை கையிலெடுத்தால் எகத்தவடை பின்தாங்கும்.
ஆமா.
அப்பேற்பட்ட ஒரு வாழ் வீரரிடத்திலே பன்னியை குத்த பாரவேல் கும்பலை குத்த கூறிய வேல் இருந்தால்
ஆ ஆ
ஆ
படைபோர் உறுதி போனால் மட்டும் பன்னியை ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாயா, இல்லாவிட்டால் முடியாதுன்னு சொல்கிறியா என்று சொல்லும்போது
ஆமாங்களண்ணா. ஆமாங்களண்ணா.
ஆ
ஆ
நாமல் ஈசனுடைய அருள் பெற்று பிறந்தவர்கள் அண்ணா.
ஆ
ஆமா
பன்றியோ காளியினுடைய அருள் பெற்று பிறந்தது.
ஆ
ஆமா
அதை கொல்வதென்றால் அறகுறையான படைகள் போனால் வெல்ல முடியாது.
ஆமா.
நாமளும் படையெடுத்து போனால் மட்டுமே பன்னியை ஜெயிக்க முடியும் என்று சொன்னார்.
ஆ
தங்கால் சொல் தலைமையை ஆகட்டும் தங்காய், படைபோர் உறுதி வருகின்றோம் என்று சொல்லி அண்ணன் அரண்மனைக்காரர் ஓடி வந்துதானே.
ஆ ஆ
ஆமா சாமி சமானே,
அப்பா வீரவாகு, பன்னி மேல் சண்டை படையெடுத்து கொம்ப மேல் சண்டை கூட்டமிட்டு போக வேணும்.
ஆ
நாடெங்கு பறைசாட்ட வேணும்டா வீரவாகு.
சாமி சமானே, இவ்வளவு நாள் சாட்டி போற சாட்டி வந்தார்கள். சட்டி திரும்பி இருந்தது சாமி, சட்டி திரும்பி இருந்தது சாமி.
சரி,
அடுத்த நாள் சாட்டி வந்தான் சாமி.
ஆமா,
வீரமலக்காரி வன்னிமலை சாமி, வன்னிமலை சண்டை படையெடுத்து போக வேண்டும், கொம்பமலை சண்டை ஓட்டப்பட்டு போகும்னு சொல்றீங்க சாமி. வெங்கல் நகரை பார்த்த வெள்ளாங்குளத்தில் இருக்குது சாமி.
சரி,
அந்த வெங்கல் நகரை எடுத்து தான் சாட்டு போற சாட்டணும் சாமி.
சீக்கிரமாக பூசையை முடிச்சு வெங்கல நகாரி எடுத்து வந்ததானே நாடெங்கும் பறைசாற்றா வீரவாகு.
நல்லவன் சாமி சொல்லித்தானே அரண்மனையில் போய்த்தானே வெங்கல் நகரை எடுத்துக்கொண்டு எடுக்கிற சாமி பச்சரிசி வதிகளம் 1000 கடை கோழிகள்லாம் வாங்கி கொண்டு வெள்ளாங்குளத்தை ஏறி போனான்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
வெள்ளாங்குளத்தை ஏறி போகிறேன் 1000 ரிஷிமார காவல் இருந்து அதை ரிஷிமாரை கேட்டது.
ஆமா. ஆ
அப்பா வீரமலே, இத்தனை கிடாய கோழியெல்லாம் கொண்டு வந்துக்கிறியே, இதெல்லாம் எதுக்கப்பா கொண்டாந்த?
ஆமா, பூரா உங்களுக்கு தான் பூரா சமையல் பண்ணி காட்டுக்கு ஒரு கொப்பரை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
ஆ
அதுல போட்டு ஒட்டுக்கா சமையல் பண்ணி உங்களுக்கு பூரா கொடுக்குறேன்.
ஆ அப்படியா?
ஆமா, பூசை நடத்தி தாரேன் உங்களுக்கு.
ஆ பூசை நடத்துறேன். சரி.
அப்பனா எங்களுக்கு உடனே.
அப்படின்னா சீக்கிரம் பண்ணப்பா, பசியா இருக்குது.
பசியா இருக்குதா
ஆமா.
ஆமா, சாயங்காலம் 4 மணிக்கு சாப்பிட்டது.
அப்படின்னு சொல்ல மாட்டானே.
ஆமா, வீரவாகு சாம்புகின்றாரே.
கறிக்கு மாம்சம்.
ஆ
1000 கிடாயும் உரித்து கோழிகளையும் தான் கை மாமசங்களாக தரித்து
ஆமா
ஆமா.
பச்சரிசி வதங்கத்தோடு ஒரே சாதமாக சமைத்தான்.
ஆ
ஆமா
மாத்து விரிச்சு மாத்திரையை 3 உருண்டையாக பிடித்து வைத்து
ஆ
ஆமா.
கல்லு, சாராயம், அபின், கஞ்சா இதுகளெல்லாம் எடுத்து பூசைகளை படைத்து வைத்து
ஆமா ஆ
ஆமா.
அந்த இடத்தில்தானே பூச நடத்துறான் எங்க வையம்மாளை.
ஆமா சாம்புகானே.
அப்பா சாமுகா, இந்த உருண்டைக்கு உப்புக்காரம் இருக்குதான்னு கொஞ்சம் பாக்கட்டா.
அதெல்லாம் பார்க்க கூடாதுங்க. ஏன்னு கேட்டா சாமி குத்தம் ஆகிடுது.
அப்படியா?
பூசை முடிச்சு மேல வீசுறேன், புடிச்சுங்க.
மேலே என்ன வரைக்கும் வேலை செஞ்சது நாங்க மேல பேசுறியா?
வீசுறேன் 1000 பேர் புடிச்சு இல்ல 1000 பேருக்கு உட்கார வச்சு பரிமாறினா அந்த கோட்டில் சோறு சாப்பாடு போகும், இந்த பேர்ல ஒரு கறி வராது.
சரி, அப்படியா?
நான் ஒருத்தர் இருக்கு, நீங்க 1000 பேரு. அதனால 3 உருண்டை முடிச்சு வச்சுக்கிறேன். மேல வீசுறீங்க புடிச்சுக்கங்க.
தேவலியே, அருமையான யோசனை கண்டுபிடிச்சிட்டாய். சரி, வீசப்பா பார்க்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. மோசம் முடிச்சு வெட்டி
ஆ
அடடா,
முதலண்டை கையில் எடுத்தானே சாமி ஒன்னருக்கு வெட்டி வீசினான் உருண்டையாகப்படுது.
ஆமா.
முதல் உருண்டை 7 10 பனை உயரமோ போய் பாராமல் போய் வந்தது.
ஆமா
ஆ
ஆமா
அதை வீரமாக பிடித்து சாப்பிட்டார்.
ஆமா
ஆ
சங்கருக்கு வெற்றி என்று அலக்கட்டி கேட்கையிட்டு வீச 8 பனை உயர்ந்தான் எகிரி போய் வந்தது.
ஆ
அதையும் பிடித்து சாப்பிட்டார்.
ஆ
சாப்பிட்டு விட்டான்.
தங்காலுக்கு வெற்றி என்று வீசிய உருண்டைதானே அதுவும் தான் அல்லவா பத்துப்படையை வீரம் வராமல் போய் வந்தது.
ஆமா
ஆ
அதையும் தான் அவனே பிடிச்சு சாப்பிட்டான்.
ஆமா
ஆமா.
மேல போன உருண்டைகள் கீழே வருமா இந்த வேதாளங்கள் மேல பார்க்க மண்டியிட்டு உட்கார்ந்து குடத்தோட கல்லு சாராயத்தை எல்லாம் எடுத்து குடிச்சு போட்டு
ஆ ஆமா.
ஆமா
அந்த கஞ்சா ரொட்டியும் சாப்பிட்டு விட்டு அப்பத்தான் வீரவாகு பார்க்கிறா.
ஆ
ஆமா.
ஆ
என்ன இவன் ஏன் இந்த இப்படி பாக்குற, இல்ல இவன் ஏன் இப்படி முழிக்கிறன்னு?
பாக்குறத பார்த்தா நம்மளை கடிப்பண்ணாட்டுக்கு.
ஏய் கல் குடிச்சோ வாய்க்கு கடுப்பானே பத்தினியே
கல் குடிச்சா வாயேக்கு கடுப்பான பத்தேரிய.
என்ற சாராயோ போதைக்கு சாக்காவோ பத்தினியோ
சாராய போதைக்கு சக்கானா பத்திலினா ஆய் நட்டி குதிச்ச சண்டாளன் இத்தனை இத்தனவன் நம்மளை புடிச்சு போனதற்கு வெகு நேரமா ஆயுது.
அப்படியே. ஆமா.
ஆ
தப்பி பொழைப்போம் தாய் வேறு சொல்லுவோம், ஓடி பொழைப்போம் ஊர் போய்.
சேருவோம்
இருமே
இன்னும் வேதாளங்கள் எல்லாம் ஓடிவிட்டது. அந்த நேரத்திலே வீரவாகு சாம்பகன் வேதாளத்துகளை மிரட்டி முடுக்கிவிட்டு நகாரி எடுத்து புளி போட்டு விளக்கி
விளக்கி.
ஆமா.
காட்டாடைய காலவாரி நிலத்தில் அடிச்சு தோல் உரிச்சு
ஆமா.
நகாரிக்கு மூட்டி காந்தப்பனை கூந்தப்பனையும் தான் மாரோட தாவி வேரோட முடுங்கி
மூட்டி. ஆமா.
ஆமா.
திரும்ப கோலாக எடுத்துக்கொண்டு அரவணைக்கு வந்து எசமாங்கலத்துல சொன்னான், சாமி
ஆ
அப்பா
நீங்கள் சொல்லிய பிரகாரம் தானே வெங்கல நகாரி எடுத்து வந்தேன்.
ஆமா. ஆ
இவ்வளவு காலமாக சிறிய திரும்ப இருந்தது.
ஆ
இடுப்பிலை கட்டி நாடெங்கும் சாட்டுப்பறை போட்டேன்.
ஆமா.
ஆமா.
பெரிய பீரங்கி வெங்கல நகாரியை நான் எடுத்து வந்திருக்கிறேன்.
சரி. அப்படியா
ஆமா.
இதை கொண்டு போக ஏதேனும் சாதனம் இனிமே சாமி.
அப்பா நம்ம அடப்பக்குற காட்டுக்குள்ள தானே வரத்தால பிறந்த வளர்த்த கண்டு மாடு இருக்குது.
என்னங்க? சரி,
கண்ணு இருக்கா? கண்ணு மேல சாட்டி போற சாட்டி வாங்கப்பா.
அப்படிங்களா? அப்படியே என்ன சொல்லி தாவர கவர்ச்சி வாங்கி வந்த வரத்தால் பிறந்த வளர்த்து மாட்டும் காலை மேல நகாரி எடுத்து வைத்து கட்டி
ஆமா.
ஆமா.
அதுக்கு சீனி செய்து அமரமெல்லாம் ஓட்டி கொண்டு வந்து நிறுத்தி,
ஆமா.
ஆ
சாமி எஜமானே என்ன சொல்லி சாட்டுவது என்பதை இன்னும் உத்தரவிடவில்லைங்களே சாமி.
அப்பா சாம்புக வருகிற வெள்ளிக்கிழமைக்கு வீரவளக்காடு வெண்முடியா சோதித்தானே.
ஆமா,
பன்னி மேல சண்டை வரையெடுத்து போக வேண்டும், கொம்பை மேல சண்டை ஓட்டப்பட்டு போக வேண்டும். பட்டிக்கு ஒரு நாள் பன்னெண்டுக்கு ஒரு நாள் கட்டிச்சோறு கடுப்பாயமா வர வேண்டும்.
அப்படிங்களா?
வந்தே கொண்டு வராத 5 ரூபா அவதாரம் 6 மாசம் சிறை சொல்லுது சிறை தண்டனை அப்படி சொல்லி சாட்டி போற சாட்டி வர
அடிச்சாரா எஞ்சாமி மேலானையே வேளானையே அகில உலக எஞ்சாமி கேட்கட்டமே
வேறானையே வேறானையே அடிச்சாரே என் சாமி வேறானையே வேறானையே அகிலம் நல்லா என் சாமி கேட்கட்டேனு.
கூடகண்ணே. ஆமா ஆமா, அண்ணாரிக பண்ணி மேல எஞ்சாமி சண்டை ஓகோ சண்டை ஓகோ பறைசாட்டி எஞ்சாமி வாராரா
ஏ சண்டே போகு ஏ சண்டே போகு ஏ பன்னி மேல என் சாமி சண்டை போகு சண்டே போகு சாட்டி எஞ்சாமி வாரானங்கே.
சண்டை ஓகோ வீரவாகு நாடு முழுவதும் தான் பன்னி மேல் சென்ற படையெடுத்து கும்ம மேல் சென்ற கூட்டமிட்டு போக வேணும்.
ஆமா
ஆமா
பட்டிக்கு ஒரு நாயும் பண்ணையத்துக்கு ஒரு ஆளும் கட்டிச்சோறும் கைது கரும்பயணமாக வாங்க சாமியில் சாட்டுப்பறை போட்டு வந்தார்.
ஆமா ஆமா.
சொல்லிவிட்டுத்தான் அரண்மனை வந்து விடைபெற்றுச் சென்றான் வீரபாகு.
வீரபாகு.
கிராமத்து மக்களை யாவருமாகத்தானே ஆனபடை, குதிரப்படை, ஆளுப்படை, நாய்ப்படை, மலுக்கரப்படை, துலுக்கரப்படை, மராத்திய வேறுபடைகள் ஒத்த கொள்ளடிக்கார 1000 பேர், வெட்ட கொள்ளடிக்கார 2000 பேர்கள்
ஆ
ஆமா.
படையோ படைகள் திரட்டிக் கொண்டு எல்லா எல் வீழுகாய் எல் வீழுகாய் என்ன ஈர என் சாமி பாடை வாரதே எல் வீழுகாய்.
ஆ
ஆமா ஆமா கொல்லரச்ச கொல்விலுகா கோடி லட்ச வீரமாக ஓடி வந்த படைகளை எல்லாம் விநாயகர் கோயில் கொண்டதாக அணிவகுத்து நிறுத்தினார்.
ஆமா.
அரே சாம்புகா, நம்ம மீனாவை அலங்காரம் பண்ணி கொண்டு வாருவரா.
சாமியை சொன்னானே, நல்லது சாமியை சொல்லித்தானே, குதிரையை பிடிச்சித்தானே கொல்ல.
நாகங்கருவாள நல்லவனை அங்குபடி, விரியங்கருவாள வெல்லவனை அங்குபடி, அங்குபடி தங்கத்திலே செய்யவரும் ஒன்னாரை நெத்திக்கு செட்டு கட்டி நலமாக்க கண்ணாடி அங்குபடி கூட்டிக் கொண்டு வந்து ஆனா வந்து நிக்குதுங்க அரமனைக்கு முன்னாலே, குதிரை வந்து நிக்குதுங்க கோட்டத்தாலே
ஆமா. கண்ணாடி. ஆமா. ஆமா. வாசலிலே.
என்று சொல்லும் போது அன்னமார் சாமிகள் தானே கட்டு வரைக்குமோ கணவருக்கம் கட்டுகிறார்.
ஆமா
சீட்டி தலப்பாவு சென்ற கட்டம் உண்டாசு, வண்டி தலப்பாவு வைரமணி உண்டாசு, 60 மார்க் அங்கு கசை அரசுத்தாய் இடையிற்கி, 70 மார்க் அங்கு கசை எழு சுத்தாய் இடையிறக்கி, வரதுபுற தலையிலே வாங்குபடி சூரியன், இடதுபுற தலையிலே ஏட்டிபடி சூரியர்களும் கட்டு வரைக்குமோ கணவர்க்கமெல்லாம் கட்டி அன்னமார்கள் அத்த உள்ளையா வீரவாகு ஆயத்தமானார்கள்.
ஆமா. ஆ போகிறோம். ஆமா ஆ
பன்னி மேல் சென்ற படையெடுத்து கொங்க மேல் சென்ற கூட்டமிட்டு போக வேண்டும் என்று சொல்லி தங்காபுரம் இடத்திலே சொல்லிவிட்டு போகலாம் என்று அண்ணம் பட்டூரி கோட்டைக்கு படைத்தலைவன் வந்தாரா தங்காலோட மாளிகைக்கு அட்டியாரோ.
ஆமா. ஆமா ஆமா. வந்தாரே.
அப்படி வரும்போது அன்னமார்களைத்தான் பார்த்து ஓடி வந்ததானே.
ஆமா ஆ
வாவாங்க அண்ணான்னு வரிசை வச்சிருந்தாச்சு, உட்காருங்க அண்ணான்னு உபசரணை.
ஆமா ஆமா. செய்தாங்கோ.
தங்கமே, கட்டு வரைக்கும் கட்டி கண்ணுச்ச வந்து கடுங்கோபமா வந்திருக்கும் காரணம் என்னன்னு சொல்லி கேட்கிறையா?
ஆமா.
நகவண்ணி மேல சண்டையம்மா படையெடுத்து வந்தங்க, நகை கொம்ம மேல சண்டையம்மா, நகை கூட்டமிட்டு வந்தம்மா கூட்டமிட்டு
அம்மா.
வாத்தி வரங்குடம்மா வாழெடுத்து கை குடம்மா போத்தி வரங்குடம்மா போர்வாளி.
ஆமா. கைகுடம்மா.
பொழுதாடா கண்டாகனா பொன்னாருக்கு மகாது சாயங்காலம் கண்டாகனா சங்கருக்கு.
ஆகாதே.
அப்படியே நீங்க பண்ணி மேல் சண்டைக்கு போனதானா அண்ணா, நீங்க ஒரு பண்ணு பண்ணு அத்தான் கொத்து வேங்க.
அப்படியே
அண்ணா நீங்க ஒரு பங்கு அறிவோடு வேங்க, பங்கு அறிவோடு வேங்க.
ஏய் பங்கு அறி போடுவீங்க பங்கு காரி போடுவீங்க
உனக்கு பங்கெடுக்க வேலையிலே
அண்ணா.
காட்டுல ஒரு பழைகாரம் போடுவாரு, பழைகாரம் போடுவாரு.
உனக்கு பரிகாரம் போடுவாரே, ஒரு பரிகாரம் போடுவாரே.
ஏய்
அண்ணா நீங்க ஒரு கொம்பானத்தான் குத்துங்க,
ஆ
நீங்க ஒரு கூறுகாரி ஓடுவீங்க, கூறுகாரி ஓடுவீங்க.
அண்ணா ஒரு காரி போடுவீங்க, ஒரு கூறு காரி போடுவீங்க.
நீங்க ஒரு கூறு அடக்க வேலையிலே, நீங்க ஒரு கொலகாரம் போடுவானே, கொலகாரம் போடுவானே.
அண்ணே ஏய் கொலகார போறையிலே எங்கள பூர்வால இருக்குதம்மா அழகாத தங்கைய.
அண்ணா அண்ணா பள்ளி மேல் சண்டைக்கு போய் அங்க வீரவக்காட்டுல ஏதாவது வராத ஆபத்து வந்து விட்டா தங்கா வருவதா பத்தனைக்கு என்னங்கெல்லாம் அடையாளம்?
ஆமா ஏய் ஆ
தங்கவே, வீரமலக்காடு எங்களுக்கு வர ஆபத்து வந்து விட்டால் என்னன்னு கேட்கறியா?
ஆ ஆ
அரை மணி நேரம் அடையாள சோதனை வச்சுட்டு போறோமா?
ஆ
தேங்காய் அடையாளம் திருவழக்கு சோதனை, மாங்காய் அடையாளம் மல்லிகைப்பூ சோதனை வச்சுட்டு போறோம்.
ஆ
ஆ ஆ ஆமா
ஏழு எலுமிச்சங்கனி வச்சுட்டு போறோம், கண்ணாடியை வச்சுட்டு போறோம் அம்மா. அந்த மாதிரி வீரமலை காட்டுல ஆபத்து நாள் தேங்காய் அடையாளம் திருவழக்கு நின்று விடும், மாங்காய் அடையாளம் மல்லிகைப்பூ வாடி வரும்.
ஆ அடடா
கண்ணாடி போய் பார்த்தால் கன்னி முகம் மாறி வரும்மா. ஏழு எலுமிச்சங்கனி ஏழு வாக்கா போயிருமம்மா.
ஆ ஆ
அடையாள சோதனை வச்சுட்டானே வச்சுட்டு பாருமாம்மா.
ஆ
நீ உடனே தாட்டி விடு, வன்னிமலை சண்டை போக வேண்டும்.
ஆ
படையெல்லாம் வந்துதானே விநாயகர் நின்று நின்று கொண்டிருக்குது.
ஆ அண்ணா கொஞ்சம் பொறுங்கள் அண்ணா என்று சொல்லி பத்திச்சாட்டு மாலைக்கானது ஓடி ஓடி அந்த பூசையானது நடத்தி மாலை எடுத்து தானல்லவா கழுத்து நம்ம மாலை இட்டு கடக்க நின்று பார்த்தழுது, தோண நம்ம மாலை இட்டு தூர நின்று பார்த்தழுது.
உடனே தாட்டி விடு. ஆமா.
ஏய் ஆ
தங்கா வருவதா இனிமேல் நம்ம இப்படி ஒரு வரப்ப பிறக்க போறோமா என்று சொல்லி அண்ணாவுக்கு வார்த்தை கை ஓடத்து இன்னைக்கு வாழை இடத்த கை ஓடத்து இது போகால நான் என்று சொல்லி புடவுகாந்தா.
ஆஹா ஆ ஆ பூசுனாங்கோ
பாத்தி அண்ணா வீரமலை தங்கமே வீரமலை காடு வெண்முடியா சோங்க 3 நாள் 6 பொழுது வன்னி குத்தி மங்கையால் ஓடிவிட்டு 3 நாள் 6 பொழுது கொண்டு வர்றோம்.
ஆ
ஆ ஏய்
வரவில்லை இருமா சொல்லிவிட்டு தானே சாபக கோபுரத்தானே காராளம் மரவரி நரிக்கொம்பு ஊதனா வேறாளம் மலை வெட்டிக்கொம்பு ஊதனாக வைத்தானே.
ஆ
ஊதனா சாப ஊதையிலே மலையோ மரத்தலைக்கு வரவே தானே.
ஆ ஆ
ஆ
தங்கா வந்து பொன்னாச்சி குறுக்க வந்தது.
ஆ
ஆ
சாமி இடத்துல போய் சங்கரன் போகலே சாப்பிட்டு அடிச்சு முடிக்கிறார்.
ஆ ஆ
சாகு விட்டு வரல ஓடி தேடி அடிச்சார்.
ஆ
நம்ம ஒன்னாச்சி மாத்தி விட்டு 3 நாள் 6 ஒரு நாளும் சரி
ஆ
ஆ
வீரமலைக்காடு நம்ம போக பொன்னசங்கர் சண்டை செய்யக்கூட வலிமலை சண்டை செய்யக்கூடிய சொத்தனை
ஆ
ஆ
சாமக்கு கொடுத்தார ஒரே சூழலை போய் பார்த்துக் கொண்டது.
ஆ
ஏய்
எதிர்பார்க்க சாமியா சாமி தானே வீரமலைக்காடு வெண்புரியா சோங்குறானே.
ஏய் ஏய்
வன்னி மேல சண்டை வர எழுப்பி
போதோரே
அங்க வடையெடுத்து வந்து வாழ்க்கையிலே நந்தாவனம் பூந்தோட்டம் வடையினால வண்டியாக்கப்பட்டது. அண்ணமார் வடையில் பெருசு சொல்லிட்டானே.
ஆ
அந்த வண்டியிலானே வீரமலை எல்லையில போய் படுத்துக் கொண்டது.
ஆ ஆ
நந்தாவனம் பூந்தோட்டம் போய் பார்க்கிற வண்டி காணவில்லை.
ஆ
வண்டியை காணாமல் சொல்லும்படி 11 நாள் ஏகமெல்லாம்.
படையெடுத்து வந்ததாலே அந்த காராம உடலிலே எடுத்திருந்த பன்றியைத்தான திறமைகளின் உலகளுக்குத்தான் ஓட்டிவிட்டு பொன்னாட்சியானது பன்றியை குத்தி பங்கேறு ஒப்பனை குத்தி குவேறு வைத்தார்கள். வெட்டி விட்டுத்தானே மேலாட்டு படைகள் ஒரு கோடுகடி சங்கரால் மாரள வருத்தத்தில் மண்டியிட்டு வெட்டினார், ஓல வருத்தத்தில் தோல் வெட்டி வெட்டினார். இப்படி வெட்டி கொண்டு வரும்போது தான் கைகள் சோறும் போது எஸ்ஆத்தர் சாமி அவர் வெட்டி கொண்டு வந்தார். வீரப்பூர் நாட்டிலே வீரங்காமத்திலேயே சங்காரம் பண்ண மேலாட்டு படைகள் வெட்டும் படைகளானது.
ஆமா
அந்த நேரத்தை உலகம் ஆகியோர் ஓடி வந்ததானே
ஆமா
எப்பஸ்திரி என்று ஒரு பாராமல் தான் அவர் கருவறுத்துக் கொண்டு வந்தார். இதோ 10க்கு 1 100க்கு 1வது மலைக்கட்டம் விட்டுவிடுங்கள் சாமி என்று சொல்லித்தானே ரத்ததானம் என்று சொல்லித்தான்.
ஆ
மணியேந்தி கேட்கும் போது அரவணையில் இருக்கும் போது வந்திருந்தால் அள்ளி கொடுத்திருப்பேன்.
ஆஹா ஏய்
யுத்தத்தில் இருக்கிறேன் இப்போ வந்து கேட்கிறையப்பா என்று சொல்லி கேட்க, சாமி
ஆஹா ஏய்
ஏதோ 10க்கு 1 100க்கு 1 பிழைக்கட்டும் இந்த மேனாட்டு வம்சத்தை விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்.
ஆஹா
இவர்களை விட்டால் எனக்கு என்ன கொடுப்பாய் போது வருஷம் ஒரு உயிர் பலி கொடுக்கின்றேன்.
ஆஹா
மாசி மாசம் திருவிழாவிலே ரோகிணி நட்சத்திரத்திலே
ஆமா
ஆஹா
வீரப்போர் வந்து அணியப்போர் சென்று அம்பு போடும் போது வேட்டு சத்தம் கேட்டால் உயிர் பலி கொடுக்கிறேன் வாக்கு கொடுத்தார்.
ஆ ஆஹா
ஆமா
ஆகட்டும் என்று சொல்லி பொன்னாமல சாமியும் கோரகடி சங்கர் அத்தமலை அத்தான் வீரமாக சாமகர் ஐந்து பேருந்தானே கட்டி ஏழைங்கள் மேலெல்லாம் ரத்தமாக இருக்கிறது.
ஆ
ஆமா
பக்கத்திலே வாணியாறு வாணியாத்திலே கத்தியாலயங்களை போகலாம் என்று அவ்விடத்தை தேடி வரும்போது உலகளந்த மாய் வந்தானே.
ஏய் ஆ ஏய்
சோழத்தண்டை வில்வளச்சு சொல்லியப்போ கடவுளுத்து, வாழத்தண்டை வில்வளச்சு மல்லியப்போ கடவுளுத்து, காணாத வில்வளச்சை கைப்பெருமாள் அம்பதொடுத்துத்தானே அன்னவாரை போடுவதற்குத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆய் ஆ
இதையெல்லாம் அறியாத அன்னவார் சாமிகள்
ஆமா
ஆஹா
வாணியாத்திரை கத்திகளை கழுவுவார்கள்.
ஆமா
அந்த நேரத்தை அம்பலை ஓட்டால் கோரகடிச்சங்கர் கத்தியை நிறுத்தி களத்துயரை வாய்ப்பார்.
சாரி ஆ ஆ
இப்பொழுது பட்ட படுகளமான உலகம் சாமிகளை தூங்குறவீங்களை எழுப்பி விட்டுருங்க.
ஆமா
காலில் மிதிவெடி போட்டுக்காதீங்க.
காலில் மிதிபிடி போட வேண்டாம். அங்கங்க கோதற்கு எல்லாரும் இங்க வாங்க.
ஆமாங்க.
ஏன்னா நீங்க தோப்புகள் அங்க உட்காந்து படுகளம் வந்துச்சு இங்க தெரியாது, கம்மன் விட்டுருவாங்க.
ஆமா,
எல்லாரும் பக்கத்துக்கு வாங்க சாமி.
எல்லாரும் வந்து சாமி கும்பிடுங்க. சாமி எல்லாம் பக்கமா வாங்க. காலில் செருப்பு போட்டிருக்காதீங்க, கழட்டி விடுங்க. வளம் பூசை ஆகுது. உச்சி பூசை நேரத்துக்கு எல்லாரும் தெய்வ வழிபாடு செய்யுங்க. காலில் மிதிவெடி போட்டிருக்காதீங்க.
Hello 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 hello.
எலுமிச்சம்பழம் இருந்துச்சு வெட்டி.
இருங்க, எண்டு கட் பண்ணுறது.
பார்த்து நிற்கணும்.
எண்டு மேலே கொடுக்குறீங்களா?
ஆகுதா?
ஆ.